இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இந்த நேரத்தில் என்னோட தாய் தகப்பனாரை வணங்கி இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆர்வம் இருக்குது. என்னடா இப்போ வந்து அடுத்து இந்த மாதத்தை கடைசியில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி நடக்க போகுது. இப்போ இந்த சனி பெயர்ச்சி எல்லா ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்க போகுது, என்னோட ராசிக்கு எப்படி இருக்க போகுது, உங்களோட ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற கேள்விகள் எல்லாருக்குள்ளேயும் பல குழப்பங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ நம்ம இன்னைக்கு ஒவ்வொருத்தருடைய ராசியை பற்றி இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்துட்டு சனி பெயர்ச்சி என்ன பண்ணும், சனின்னா என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ சனி பெயர்ச்சி அப்படிங்கும்போது சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யக்கூடிய ஒருத்தர். எல்லாரும் பார்த்து பயப்படுறாங்க இல்லையா? நம்ம பயப்படலாம் வேண்டாம், உண்மையிலேயே ரொம்ப நல்ல கிரகம் அப்படின்றத நான் சொல்றேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நிறைய அனுபவங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பர்சன் அவர். அவர் நம்ம கூட இருக்க ஒரு பர்சன் மாதிரியே நம்ம பேசலாமே, அந்த அளவுக்கான ஒரு ரொம்ப க்ளோஸான ஒரு ஆளுன்னு வச்சுக்கோமே. ஏன்னா நமக்கு வாழ்க்கையில நமக்கான ஜீவனம் நம்ம எதன் மூலமா சம்பாதிப்போம், நம்மளுடைய தொழில். அப்ப அந்த தொழிலை குறிக்கக்கூடிய கிரகம் தான் இந்த சனி. அப்ப இந்த சனி 2.5 வருஷத்துக்கு ஒரு கட்டத்துக்கு இருப்பாருங்க. பொதுவா வந்துட்டு ஒரு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இப்ப மீனத்துல உங்களுக்கு சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதே இதுக்கு இப்போ உங்களோட வயசு 30 அப்படின்னு நம்ம கணக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா அதே இடத்துக்கு திருப்பி வரும்போது உங்களுக்கு 30 வருஷம் ஆகும். அப்போ ஒரு கட்டத்துக்கு நகர்றதுக்கு இவர் வந்து 2.5 வருஷம் எடுத்துக்கிறாரு. பொறுமையான கிரகம், ரொம்ப ஸ்லோ பிளானட்னு பேரு. பொதுவாக வந்து சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப மந்துன்னு இருக்காதடா, ஏன் இவ்வளவு ஒரு சோம்பேறித்தனமா இருக்க, சுறுசுறுப்பாவே இருக்க மாட்டேங்கலாம் திட்டுவாங்க இல்லையா? மந்தக்காரகன் கூட பேர் இருக்கு. ஏன்னா சனி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, பொதுவாக வந்து மந்த நிலைகள் இருக்கும். ஸ்லோவா மூவ் ஆவாரு அப்படிங்கும்போது படிப்படியான முன்னேற்றத்தை கொடுப்பாரு, நிறைய அனுபவங்கள் கொடுப்பாரு. இதுக்கு இன்னும் நிறைய பேர்கள்லாம் இருக்குங்க. என்னன்னா, ஒருத்தர் வந்து நியாயக்காரகன்னு சொல்லுவாங்க, கர்மக்காரகன்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி நிதானமா செயல்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அப்ப இந்த மாதிரி சனின்ற கிரகம் இருக்கு அப்படின்னா, நம்ம இப்ப இந்த பெயர்ச்சியாக போகும்போது நம்மளுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன மாதிரி வரும்னு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ உங்களோட ராசிக்கு நீங்க தயாரா இருங்க. மேச ராசி நண்பர்களே, உங்களுக்கான பலன் இதுதான், நீங்க இப்ப தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்ப மேச ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா, காலப்புருஷ தத்துவத்தின் 1ஆம் இடம் தான் மேச ராசி. அப்ப மேச ராசிக்கு எந்த இடத்துக்கு வராரு அப்படின்னு பார்க்கும்போது சனி வந்து 12ஆம் இடத்துக்கு வராரு. 12ஆம் இடம் சொல்லக்கூடியது விரய சனியா இருக்கு. அப்ப இந்த விரய சனி வந்தா என்ன பண்ணும்? ஐயோ நமக்கு என்ன நடந்துருமோ, ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, நமக்கு என்ன நடக்க போகுதுன்ற பயம் எல்லாம் வேண்டாம். ஒரே விஷயம் மட்டும்தான், நீங்க கொஞ்சம் நிதானமா செயல்படுங்க. உங்களுடைய வேகத்தை குறைச்சிக்கோங்க, முன்கோபத்தை குறைச்சிக்கோங்க, வார்த்தைகள்ல கவனமா இருங்க. எங்கேயுமே வந்து ஏன்னா குடும்பம் அப்படின்னு இருக்கும்போது நிறைய விட்டு கொடுக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணி போகல அப்படின்னா நமக்குள்ள குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதங்கள், பிரிவு, சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும். அப்ப அதுல கவனமா இருக்கணும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு தொழில் ரீதியா கண்டிப்பா இடமாற்றம், உருமாற்றம். சில பேருக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு வந்து வேலையில ஒரு நல்ல சேஞ்ச் வேணும், ஒரு ப்ரொமோஷன் ஆகலோ அல்ல அட்லீஸ்ட் ஒரு இடம் மாறி போயிடணும், ரொம்ப ப்ரெஷரா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த வட்டம் ஒரு இடமாற்றம் அப்படிங்கிறது உண்டு. ஆனா கொஞ்ச நாளைக்கு பொறுமை நிதானத்தோட நீங்க செயல்படணும். எல்லா இடத்துலயும் நமக்கு மேலதிகாரிகள் கிட்ட கூட நமக்கு கோவம் வரலாம். அந்த வார்த்தையை நம்ம ரொம்ப கடினமா நேரடியாக பேசிடக்கூடாது, அது வார்த்தைகள்னால பிரச்சனைகள் வந்துடலாம். அதனால அதிலலாம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால நல்லா வந்து தேவையான அளவுக்கு குளிர்ச்சி தன்மைக்கு என்ன மாதிரி உணவு முறைகளோ அதை தேர்ந்தெடுத்து அதுக்கு தகுந்த மாதிரியான உடல் வெப்பத்து, ஆல்ரெடி நீங்களே வந்து வெப்பமான ஆள், ரொம்ப கோபம் ஜாஸ்தி வரும். ஏன்னா சூரியன் உச்சமாகக்கூடிய இடம், செவ்வாயினுடைய ஆட்சி அதிபதியான வீடு, சொல்லவே வேண்டாம். உடல் உஷ்ணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இடமாற்றம்னு சொன்னேன் இல்லையா, அப்போ அந்த மாற்றம் வந்து நல்ல மாற்றமாக இருக்குமா இல்லை எனக்கு பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னா குறிப்பிட்ட காலகட்டங்கள் வரைக்கும் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா இருப்பீங்க. ஆனால் அந்த குறிப்பிட்ட கால இடைவெளின்றது அந்த ராகு கேது மாற்றங்கள் வர்றது வரைக்கும் கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருக்கிறது நல்லது. உங்கள் வீட்டில் வந்து அப்பா இருக்காரு அப்படின்னா அப்பா கூட வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல உறவு முறைகளில் ப்ராப்ளம் வர மாதிரி இருக்கும். இந்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் அப்பாவினுடைய உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். தேவையில்லாமல் அவங்க கூட கான்ட்ரவர்ஸான ஒரு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது, கோவப்பட்டுறக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக ஒரு போக்காக போனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த சனி பயிற்சி உங்களுக்கு என்ன சொல்ல தரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கையில் வரும். ஏன்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ல தான் இருப்போம். கடன்ற ஒரு விஷயத்த நீங்கள் வச்சுக்கோங்க, நல்லது. ஏன்னா கடன் இப்போ சப்போஸ் நீங்கள் வந்து கடன்காரங்க ஆகுங்கன்னு நான் சொல்ல விரும்பல, கடன் இருக்கிறது நல்லது. ஆனால் அது என்னவா இருக்கணும் அப்படின்னா ஒரு நம்மளுடைய சக்திக்கு மீறி இருக்கக்கூடாது. அது இருந்தால் பிரச்சனையாக மாறும். ஏன்னா பொதுவாக வந்து இந்த மாதிரி சனி வரும்போது விரையாதிபதியாக வரும்போது அதை நம்ம சுப விரயமாக மாற்றிக்கலாம். இப்போ சப்போஸ் ஒரு கமிட்மெண்ட் ஒன்றும் இல்லை, ஒரு 10,000 ரூபாய் மாதம் நம்ம ஒரு இஎம்ஐ கட்டுற மாதிரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்ல நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. இல்லைங்க எனக்கு ஏற்கனவே கடன் நிறைய இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு கடன் வாங்க வேண்டாம். இருக்கிற கடனை வந்து ஒழுங்காக கட்டுறதுக்கு முயற்சி எடுத்துக்கோங்க. வரக்கூடிய பணத்தை வந்து உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு சேமிப்பு அப்படிங்கிறதுக்குள்ள நீங்கள் இந்த டைம்ல ஒதுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி வந்து எறும்பு வந்து உங்களுக்கு மழை காலத்துக்கு தேவையான உணவு முறைகளை வந்து கோடை காலத்திலே எடுத்து சேர்த்து வைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த சனி பயிற்சியில வந்து பார்த்தீங்கன்னா நீங்க நிறைய நல்ல வருமானம் பார்ப்பீங்க. அதுல உங்களுக்குன்னு ஒரு பங்கீடு அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக தேவைக்காக போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. சப்போஸ் இன்ன வரைக்கும் நான் இன்சூரன்ஸ் எதுவுமே எடுத்தது இல்லைங்க, மெடிக்கல் இன்சூரன்ஸே நான் போட்டதில்லை அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன் சுப விரயமாக மாற்றிக்கோங்க, கடன்ற ஒரு விஷயத்துல கமிட்மெண்ட்ல வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி இருந்தாலும் ஒரு உடல் ஆரோக்கியத்துக்காக ஒரு இன்சூரன்ஸ் அப்படிங்கிறத போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. நிறைய பேர் இப்போ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேவை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னா ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஒரு கடன் வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு. இதை என்ன பண்ணலாம், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கலாம். சப்போஸ் இல்லைங்க என்னால் வந்து ஒரு மாதம் ஒரு 5000 ரூபாயிலேருந்து 10,000 ரூபாய் சேமிக்க முடியும் அப்படின்னா அந்த சேமிப்பவே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. இந்த டைம்ல நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் ரொம்ப சூப்பராக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கக்கூடிய ஏதாவது ஃபண்ட்ஸில் நல்ல ஒரு தீர விசாரித்து உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாத மாதிரி இருக்க மாதிரி நல்ல ஒரு ஃபண்டை பார்த்து நீங்கள் அதில் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டீங்க அப்படின்னா இது அழிகா சொத்து மாதிரி உங்களுக்கு எந்த காலத்துலையும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய விஷயம். இருப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போக போகுதுங்க. அதனால இந்த சனி பெயர்ச்சி நல்ல மாற்றம் முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. நிறைய வாழ்வியல் அனுபவங்களை கொடுக்க போறாங்க. அந்த அனுபவ பாடங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் படிக்கட்டுகளாக மாறப்போது. வெற்றி படிக்கட்டுகள், ஓப்பனாக சொல்லணும்னா வெற்றி படிக்கட்டுகளாக மாறப்போகுது. வீட்டில் இருக்கக்கூடிய மூதாதையர்களை மட்டும் கொஞ்சம் உடல் நலத்துல அக்கறை எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. இப்போ ரிஷபராசி பார்க்க போறோம். ரிஷபராசி நேயர்களே நீங்க ரெடியா இருங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 2ஆம் வீடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்க வராரு 2ஆம் இடம்ன்ற போது ரிஷபராசி. இந்த 2ஆம் இடத்துக்கு எந்த இடத்துல வர்றாரு அப்படின்னு பார்க்கும்போது 11ஆம் இடத்துல வராரு சனி. இந்த 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். அப்ப நீங்க வந்து தொழில் ரீதியா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நல்ல லாபம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கப்பெற போறீங்க. இந்த லாபம் நல்லா வரும். உங்களுக்கு தொழில் ரீதியா விஷயங்கள், வாக்குஸ்தானம், குடும்பம் இதெல்லாமே சூப்பரா இருக்க போகுது. ஒரே விஷயம் என்ன அப்படின்னா நீங்க கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்தணும். அதே மாதிரி வார்த்தைகள்ல நல்லவங்களா இருக்கணும், நல்லவங்களோட சேரணும். நிறைய கெட்ட பழக்க வழக்கங்களை கத்துக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தேடி கிடைக்கும். நண்பர்களும் அந்த மாதிரியான தவறான நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், சகவாசங்கள்லாம் கிடைக்கப்படுவீங்க. அதனால நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாரு, நிதானமான போக்கு, கரெக்டான நண்பர்களை பார்த்து சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியா நீங்க ஏதாவது முதலீடு பண்ணணும் அப்படின்னா நண்பர்களோடு சேர்ந்து பண்ணீங்க அப்படின்னா இந்த டைம்ல உங்களுக்கு அதுக்கு தகுந்த ஒரு நல்ல ஒரு இது கிடைக்காது, ஒரு பேர் கிடைக்காது. தேவையில்லாத ஒரு மன கசப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால இதுல ரொம்ப கவனமா இருங்க. லாபஸ்தானம் கிடைக்க போறது, பட் ஆனா அதை நீங்க ஒரு தொழில் ரீதியா முன்னேற்றம் இருக்கு, அதை வந்து ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஏதாவது பண்றன்ற மாதிரி பண்ணீங்கன்னா மாட்டிப்பீங்க. அந்த விஷயத்துல கவனமா இருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நல்ல லாபம், கையில பணம் நல்லா புழங்க போகுது. அப்ப அந்த பணத்தை எப்படி சேமிச்சு வைக்கணும், அதுக்குன்னு நிறைய நல்ல எந்த இடத்துல போய் போட்டா நமக்கு வந்து நல்லா முதலீடா மாற்ற முடியும் அப்படின்றத தெரிஞ்சு அதுக்கு அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டா உங்களுக்கு வரப்போற எதிர்காலம் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இந்த வருஷம் உங்களுக்கு ரிஷப ராசிக்காரவங்களுக்கு சொல்லலாங்க, ஜாக்பாட்டுன்னே சொல்லலாம். கையில காசு இல்லைங்க, எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லவே வேண்டாம். அந்த அளவுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு பண வரவு அப்படின்றது இருக்க போது அது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில தொழில் ரீதியாக நீங்களே ஒரு வருமானம் பார்க்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது கிடைக்கும். அந்த வருமானத்தை எப்படி அசட்டா கன்வெர்ட் பண்ணிக்க போறீங்கன்றது உங்க கையில இருக்கு. ஏன்னா எப்பயுமே கையில தேவைக்கு அதிகமா வரும்போது எது தேவை எது தேவையில்லாதது அப்படிங்கிறதுல பார்த்து நிதானமா செயல்பட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் என்னன்னா ஒரு பெரிய ஒரு மனக்கவலை ஒரு விஷயம் இருக்கும். எப்படின்னா நம்ம குழந்தைங்களை வந்து நல்ல ஒரு பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அவங்கள வளர்த்தி ஆளாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா நீங்க தொழில் ரீதியா லாபம் பெருக போகுது, லாபஸ்தானத்துல வந்திருக்கிறதுனால நீங்க தொழில் ரீதியா ரொம்ப பிஸி ஷெடியூல்ல இருப்பீங்க. பட் ஃபேமிலிக்கான அட்டாச்மெண்ட் அப்படின்றது உங்களுக்கு கம்மியாகும். அதுக்கான நேரம் ஒதுக்கீடு அப்படிங்கிறது கம்மியாகும். அதனால என்ன பண்ணுங்க, கொஞ்சம் உங்க பிள்ளைங்களுக்கு கூட உட்காந்து அவங்கள படிக்கணும், அவங்கள முன்னுக்கு வர வைக்கணும் அப்படின்னா உங்களுடைய தலையீடுதான் குடும்பத்தில் அவசியம் தேவை. அப்ப குடும்பத்துக்கான நேரம் எது, வேலைக்கான நேரம் எது அப்படிங்கிறதுல ரெண்டுத்துக்கும் பாகுபாடு பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்கான டைமை நீங்க கன்வெர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்க பிள்ளைகளால உங்களுக்கு பெருமை அடையக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். இதை தாண்டி என்ன பண்ணலாம், நான் என்ன பண்ணினா என்னோட லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மனம் வந்து ரொம்ப குழப்பத்திலேயே இருப்பீங்க. கொஞ்சம் முடிவெடுக்க முடியாத தடுமாற்றங்கள் இருக்கும். ரொம்ப தேவையில்லாத வாக்குவாதங்கள். ஏன்னா இது நாள் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல வந்து உறவுகளுக்கு இடையில வந்து ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் மாறி இப்போ வந்து நல்ல ஒரு நிலை வரக்கூடிய நிலை உண்டு. அப்போ அந்த இடத்துல வார்த்தைகளை கவனமாக ஹேண்டில் பண்ணிக்கணும். ரெக்வஸ்ட் பண்ணி போயிட்டீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போனீங்கனாலும் அந்த உறவுகள்ல எந்த பிரச்சனையும் வராதுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைய ஆன்மீக பயணம், நிறைய எதெல்லாம் வந்து ஒரு தேடலாக இருக்குது, ஒரு ஆசையாக இருக்குது, நான் ஒரு ஏரோப்ளைன் ஏறி போயிட்டு வரணும், ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணணும், ஒரு கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்காக ஒரு பயணம் பண்ணணும் அப்படின்லாம் நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தோடு நீங்கள் ஆன்மீக பயணம் போயிட்டு வர்றது உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துக்கான நேரத்தை ஒதுக்குங்க, நிச்சயமா நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தங்க முதலீடு உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பலாபலனை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக நல்லா லாபம் வரும்னு சொல்கிறோம் இல்லைங்களா. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்று கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லியிருக்கேன், இன்னொன்று வந்து நிலம் புலம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு கட்டுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு ரொம்ப நாளாக பணம் வர வேண்டி இருக்குங்க, எனக்கு ரொம்ப லாக் ஆகிட்டு இருந்துச்சு, ஒருத்தவங்க வந்து தர வேண்டியதை வந்து ஏமாத்திட்டே இருந்தாங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கப்பெறக்கூடிய காலகட்டம் இருக்கும். ஏன்னா உங்கள் கையில் நல்லா பணம் புழங்கணும், ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றதுக்கெல்லாம் உங்களுக்கு கொடுப்பனை உண்டு. அதை கரெக்டாக பாதுகாப்பு பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்குங்க இந்த சனி பயிற்சி. ஏதாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு ஃபேவரபுளான இருக்கும். நிறைய வெளியில தெரியக்கூடிய ஒரு ஏரியாவில் இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய முகம் பல பேருக்கு பரிச்சயப்பட்ட முகமாக மாறுறதுக்கான ஒரு ஃபெமிலியரான ஃபேஸாக மாறுறதுக்கான டைம் பீரியட் நிச்சயமாக அதை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்காலம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க.